அனைவருக்கும் வணக்கம். ஃபேட்மேன் ரவீந்தர் இருக்கார்லே, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இமாத்தண்ணை பற்றி தவறாக பேசியிருக்காரு. இமாத்தண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்மேனை வந்து அர்ச்சனாவுடைய பிஆர் அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லை. ஆனால் இவர் வந்து சொன்னதாக நினச்சிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவன் கிடக்கிறான். IMAD வந்து ஒரு சின்ன பையன், ஒரு சின்ன ரிவ்யூவரு. அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நே போன சீசன் அதுக்கு முந்தின சீசனாக வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் நான் அப்படி இல்லை, இம்ரான் நான் பெரிய ஆழம் போனால் நான் தான் பார்த்தீங்கன்னா bigg boss ரிவ்யூ பண்ணுறதுலே பெரிய ஆளாக இருக்கிறேன். இமாத்லாம் வந்து பார்த்தா சின்ன பையன், ஆமாம் நான் வந்து அர்ச்சனாவோட பிஆர் தான், என்னடா பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே தலகணம் பிடிச்ச மாதிரி பேசியிருக்காரு. இதில் என்னென்னா விமாத்தண்ணை வந்து இப்போ ட்வீட் போட்டிருக்காரு, நான் அந்த மாதிரி உங்களை வந்து எந்த இடத்துலையுமே குறிப்பிடவே இல்லை, நீங்கள் வந்து அர்ச்சனாவோட பிஆர்னு சொல்லி நான் எந்த இடத்துல வந்து குறிப்பிட்டேன், எனக்கு வந்து ஆதாரத்தை ஃபஸ்ட்டு போட்டுட்டு என்னை பற்றி நீங்கள் பேசியிருக்கணும் சார் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா IMAD பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த தகவலை உங்களுக்கு யார் வந்து சொல்லியிருப்பா அப்படிங்கிறது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், இது நம்மளுக்கு இடையில இருக்க ஒருத்தன் தான் இதை பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து அர்ச்சனா பிஆர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னது வந்து வேற ஒருத்தவங்க தான், வேற ஒருத்தவங்க சொன்னாங்க. அது வந்து இந்தியா கிளிட்ஸ் சேனலில் கூட அவங்க வந்து ரிவ்யூ பண்ணுவாங்களே, அவங்க தான் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி வந்து பிஆர் வச்சுருக்காங்க ஒருத்தன் அர்ச்சனா அப்படின்னு சொல்லி அவங்க தான் சொன்னாங்க. ஆனால் அதை பற்றியே பேசாத இமாத்தண்ணை வந்து ஏதோ இமாத்தண்ணை வந்து அர்ச்சனாவோட பிஆர் ஃபேட்மேன்னு சொன்ன மாதிரி அதை வந்து எடுத்துக்கிட்டு அவன் கிடக்கிறான் சின்ன பையன், நேற்று வந்து ரிவ்யூ பண்ண வந்தான், அவனுக்குலாம் என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசியிருக்காரு. எனக்கு ஒரு சந்தேகம், ஃபேட்மேன் அவர் வந்து ரிவ்யூ தான் பண்ணலை, ஆனால் bigg boss பற்றி அப்டேட் வந்து எப்போ இருந்து கொடுக்குறாரு சொல்லுங்கள்? bigg boss பற்றி இமாத்தனை அப்டேட் வந்து எப்போ இருந்து கொடுக்குறாரு? அந்த சீசன் ஆரம்பிச்சிருந்தே கொடுத்துட்டு தான் இருக்காரு. யார் எவிக்ஷனு, இந்த வாரம் என்ன நடக்க போகுது, இதெல்லாமே அவர் போட்டுக்கிட்டு தான் இருக்காரு. அதனால தான் அவர் ட்விட்டரில் வந்து IMAD வந்து ஃபேமஸாக இருக்கார். இமாத்தை தெரியாத ரிவ்யூவரே கிடையாது. எப்படி உங்களை வந்து யூடியூப்பில் தெரியுமோ அது மாதிரி அவரை வந்து ட்விட்டரில் தெரியும். இந்த ஒரு போன சீசன் அதுக்கு போன சீசன் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து சேனல் ஆரம்பித்து பண்ணுறாரு. அப்போ அவருக்கும் ஒரு நேம் இருக்குது. நீங்கள் என்ன எடுத்தோன்னே சின்ன பையன், துக்கோடா பையன், இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் போனாவான் எப்படியெல்லாம் பாருங்கள் பேசுகிறாரு ஃபேட்மேனு. இவர் வந்து அர்ச்சனா பிஆர்னு சொல்லி யார் சொன்ன சொன்னவங்களும் சொல்லணும், சொல்ல சொல்லாதவனை பிடிச்சி நீ சொன்ன, நீ சாதாரண ரிவ்யூவர் அப்படின்னு சொன்னவங்களை நீ நீங்கள் சொல்ல முடியுமா? சொன்னவங்கள சொல்ல மாட்டார். சொன்னால் அவங்க வச்சு கிழிச்சு விட்ருவாங்க. ஏன்னா அவங்க வந்து இவரோட பெரிய ஆள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் பேச முடியும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இன்னும் நல்லா வச்சு தரமாக வந்து செஞ்சு விடுவாங்க. அவங்க அவங்க சொன்னவங்க உண்மையாலுமே பிஆர்னு சொன்னவங்கள அவர் நல்லா கிழிச்சு விடுவாங்க. ஆனால் அங்கே பேசாமல் பார்த்தீங்கன்னா இவர் இவர் வந்து சாதாரணமாக போச்சு இவருக்கு. IMAD வந்து துக்கடா பையன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் அவர் ஏன் பேசுகிறார் அப்படின்னு சொல்லி தெரில. ஆனால் இவர் அர்ச்சனாவுக்கு வந்து முட்டு கொடுக்கணும், ஆனால் ஒக முட்டு கொடுக்குறாரு, முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ முட்டு கொடுத்துட்டே இருந்தால் அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த இந்தியா கிளிட்ஸில் ரிவ்யூ பண்ணுறவங்க அப்படி தான் உங்களை சொல்லுவாங்க. சொன்னால் என்ன தப்பு இருக்குது? நீங்கள் வந்து முட்டு கொடுக்காம இருப்பீங்க. அப்படியே வந்து கமல் சார் வந்து அர்ச்சனாவை பேச விட்ருக்கணும், அர்ச்சனாவை பேச விடாமல் அவரே கண்டிச்சிட்டார், அதெல்லாம் தப்புன்னு சொல்லி இவ்வளோ முட்டு கொடுக்க முடியுமா சார்? பேட்மேன் சார் இவ்வளோ முட்டு கொடுக்க முடியுமா? அப்போ இவ்வளோ தூரம் நீங்கள் முட்டு கொடுத்து அர்ச்சனாவுக்காகவே உங்கள் சேனல் நீங்கள் பேசுகிறீங்க அப்படிங்கிறனால தான் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து அவங்க சொல்கிறாங்க. சொல்லாத ஆளை பிடிச்சி சொன்ன சொல்கிறாரு, சொன்னால வந்து பேச மாட்டேங்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.